வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தை தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தல தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
நம்பிராஜன் பெற்ற நண்பர்களே, இடத்தின் தலைவியே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் தேடி வந்தது என் தாய் மாமன் எனக்காக வளர்த்த இரண்டு பெண்மான் குட்டிகள். அதில் மூத்த குட்டி இருக்கே, அது எனக்கு பரிசாக கிடைச்சதுங்க.
சரி,
அது வீட்டில் கிடக்கு.
ஆ
இந்த இளைய குட்டி இருக்கே, அது கொஞ்சம் சேட்டை.
ம்
எப்பவுமே இலசு எப்பவுமே அப்படித்தான் இருக்கும். மூத்தது மூளை, இளையது காலைன்னு நம்ம பழமொழி.
ஆமாம், உண்மைதான். ஆஹா, ஆமாம்,
ஆனால் அது உண்மை அது அல்ல. மூத்தது மூளை, இளையது காலை.
இளையது காலம்.
மூத்தது கொஞ்சம் அறிவாக இருக்கும்,
ம் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்க எதாக இருந்தாலும்.
ஆனால் இளையது கொஞ்சம் சேட்டை, கொஞ்சம் படப்படன்னு இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் படப்படன்னு இருக்கேங்கிறதுக்கு நம்ம விட்டுற முடியாது இல்லையா?
ஆமாம்,
அது கொஞ்சம் ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டே இருந்தது. அது ஓட நானோட மானோட நானோட ஓடி வந்த மான் உங்கள் வனத்துக்குள்ளே நுழைந்து விட்டது.
ம் சரி,
என்னதான் மான் என்னதான் இருந்தாலும் இடம் உங்களுக்கு சொந்தமானது இல்லையா?
ம்
உங்களை கேட்காம பிடிக்கிற தவறு இல்லையா?
ம்
அனுமதி கேட்டுத்தான் பிடிக்க வேண்டும் என்று உள்ளே நுழைய சென்றேன். தடுத்துட்டார் உங்க அண்ணன்.
சரி,
கேட்டேன், கட்டு காவல்னா இடத்துக்கு தலைவி யாரான்னு என் தங்கச்சின்னா, அதை கேட்டுத்தான் நீங்கள் பிடிக்கணும்னா, அதனால தான் உங்களை கேட்டு பிடிக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட வந்திருக்கீங்க. கொடுத்துட்டீங்கன்னா பிடிச்சிட்டு படபடன்னு வீடு போய் சேருவேன்.
ம்
எங்கள் அம்மா அப்பா எனக்கா தேடிட்டு இருப்பாங்க.
போங்க. இப்போ யார் வேணும்னா
சும்மா போய் என்ன வெறுங்கையை வீசிக்கிட்டா போக வந்திருக்கேன், கூட்டிகிட்டு போக வேணாமா?
ஆ கூட்டிகிட்டு போகணும்னா இருந்தால் தானே கொடுக்க முடியும். இல்லாத உன்னை கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்?
இருக்கிறத இல்லாதுன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ இல்லை இல்லை, அதுக்காக இல்லைங்கிறத நீங்கள் இருக்குன்னு பேசக்கூடாது இல்லையா?
உங்களுக்கு பார்க்கலன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒரு விஷயம் நமக்கு அது தெரியலன்னா தெரியலேன்னு சொல்லலாம், அது இல்லைன்னே நம்ம பேசக்கூடாது.
ஆ
ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கல, நான் பார்க்கலன்னு சொல்லுங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, நல்லா பார்த்தாச்சு, கவனிச்சாச்சு, இல்லைங்கிறது நல்லா உறுதியாக எனக்கு தெரியுது.
மான் இல்லைன்னு ஆ
அப்போ நான் என்ன சொல்லணும்? இல்லைங்கிற வார்த்தையை தான் சொல்லணுமே தவிர இப்படி சொல்ல பார்க்கலன்னு வேணா சொல்லுங்க அப்படின்னா, பார்க்கல அப்படின்னா என்னுடைய காவலில் நான் கவனம் இல்லாமல் இருந்ததுக்கு அர்த்தம் என்ன?
ஆ ஆஹா
என்னுடைய காவல் என்ன? இந்த இடத்த திணைய காக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய வேலை.
சரி,
அப்போ மான் குட்டி என்னை அறியாமல் உள்ளே வந்துருச்சுன்னா அப்போ உங்கள் காவலில் நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இது நீங்கள் சொல்கிறது. ஏன் அதாவது உங்ககிட்ட குறைய வச்சுக்கிட்டு அடுத்தவங்க வேலையை குறை சொல்லக்கூடாது.
என்னதான் காவல் பார்த்தாலும் ஆ அப்படி இல்லைங்க.
என்ன சரிங்களா?
காப்பான் பெருசா கல்வன் பெருசான்னா கல்வன் தான் பெருசு.
ஆ ஆ அது உண்மைதான்.
எவ்வளவு பாதுகாப்பு
என்னதான் காக்கிறவன் கண்ணில் விளக்கணையை ஊற்றிட்டு உட்காந்துருந்தாலும் திருடுறவன் திருடத்தானே செய்வேன்.
ஆ செய்கிறான்ல, அப்போ காவலில் குத்தம்னு சொல்ல முடியாது.
ஆ
அது அவனுடைய புத்திசாலித்தனம்.
ஆ ஆமாம்
அது மாதிரி என் மான் உள்ளே வந்திருக்கு. நீங்கள் காவல் பறவை தானே விரட்டுறீங்க, மேல் நோக்கமாக பறவைகளை விரட்டிட்டு இருந்திருப்பீங்க.
ஆமாம், பறவை ரொட்டிக்கிட்டு இருக்கோம்.
மான் கீழே ஓடி வந்திருக்கோம், நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் என் மானின் பெருமைகளை உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சரி, எடுத்து சொல்லுங்க, கேட்குறோம்.
நீங்கள் தாராளமாக பிடிச்சி என் கையில் கொடுப்பீங்க, நான் வாங்கிட்டு போவேன். என் மான் என் மான் என் மான் என் மான் என் மான் என் மான் வள்ளி என் மான்.
இத்தினை வனம் நாடி விரைந்தோடி வந்தேனே சத்திய திருமானம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா.
என் மான்மணி, என் மான்மணி,
என்மா காண்பவர் கண்களை கவர்ந்திடுமா, கவிஞர்கள் கண்டாடு கவி பாடுமா, காண்பவர் கண்களை கவர்ந்திடுமான். தேவரும் மூவரும் பார்த்திட்டமா,
தேவரும் மூவேரும் பார்த்திடவா
தேவரும் மூவரும் பார்த்திட்டமா, தேடியே எங்கு வந்தேன் என்னுடைய மான். அழகுள்ளமான் அறிவானம்மா, அழகுள்ளமான் எனதாசைமா.
எனதாசைமா.
இந்நேரம் நாலு குட்டி போட்டிருக்குங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்க வஞ்சகம் பண்றீங்க.
எது என்ன நாலு குட்டி போட்டிருக்குமா?
கொண்டு போயிருந்தா இந்நேரம் நாலு குட்டி.
குட்டியே இல்லைங்கிறேன். சரி, அப்படியே குட்டி இருந்தாலும் அது எப்படி உடனே நாலு குட்டி போட்டுருமா?
அதை வச்சுக்கிட்டு ஏங்க நீங்க வஞ்சகம் பண்றீங்க?
ஏங்க உங்க அடுத்தவங்க சொத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க.
ஏன் பொருள்
அப்போ இருந்தா இந்நேரம் உங்க கையில பிடிச்சி கொடுத்து ஐயா இந்தாங்க இது உங்கள்கிட்ட தானே, நீங்களே கையில பிடிச்சிக்கிட்டு போங்கன்னு கொடுத்து அனுப்பியிருப்பேன்.
அப்ப கொடுத்துட வேண்டியதானே? ஆ இவ்வளவு காலம் அப்படித்தான் இருந்தேன்.
ஆ
நானே அதை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் தெரிஞ்சேன்.
சரி.
இப்போ என் கைப்பிடியை மீறி ஓடி வந்துருச்சு.
ஆஹா ஆ
இப்போ அதை நீங்கள் பிடிச்சி கொடுக்கணும். ஒன்று பிடிச்சி கொடுங்க, இல்லைன்னா வாங்க ரெண்டு பேரும் உள்ளே போவோம்.
ஆ ஆ என்ன எதுக்கு கூப்பிடுறீங்க?
உங்கள் இடம் இல்லையா?
ஆமா.
அங்கே எங்கே மேடு இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குன்னு உங்களுக்கு தானே தெரியும்.
ஆ ஆ
ரெண்டு பேரும் போவோம். இருந்தால் பிடிச்சிட்டு போகிறேன், இல்லைன்னா போயிட்டு போகிறேன், அவ்வளோதான்.
இப்போ இடத்த பார்த்தா நீங்கள் நம்புறீங்க.
கண்டிப்பாக.
அப்போ ஒன்றும் பண்ணுங்க, நேராக உள்ளே போங்க.
ஆ இடம் தாங்க.
எங்கள் அண்ணன் இருப்பார், எங்கள் அண்ணன் இடத்த காட்டுவான்.
ஆ ஐயோ,
இருந்தா கையோட பிடிச்சிக்கிட்டே வாங்க. உங்களை யார் வேண்டான்னா?
இந்த கர்மத்தை பார்க்கவா நான் வந்தேன்?
யாரை சொல்கிறீங்க?
உங்கள் அண்ணன் இடத்த பார்க்கறதுக்காக நான் வந்தேன். என் கால கொடுமையாம்மா, எவ்வளவு தொலைவு வந்திருக்கேன் தேடி.
ஏங்க எங்கள் அண்ணனுக்கு இடத்த பற்றி தெரியுங்க.
அங்கேருந்து வந்து இதை பார்க்கவா?
எங்கள் அண்ணனுக்கு இடம்லாம் தெரியும்,
உங்கள் அண்ணன் இடத்த பார்க்கறதுக்கு உன் தோழி இருக்கா.
சரியாக காட்டுவார் எங்கள் அண்ணன். இதுதாங்க அந்த இடம், இதான் மேடு, இதான் பள்ளம், இங்கே பார்த்து கால் வைங்க அப்படின்னு.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் கேளுங்க. உன்னை சரியாக காட்டுவான்றீங்க. ஒன்னனுக்கு முதல்ல அந்த இடம் அவனுக்கே தெரியுமான்னு கேளுங்க. அவனால குனிஞ்சு அவன் கட்ட வரல பார்க்க முடியுமா?
அது கொஞ்சம் சிரமம் தான், அது சிரமம் தான், சிரமம் தான், அது கொஞ்சம் சிரமம் தான்.
அப்புறம் எப்படி எனக்கு காட்டுவான்? அவனுக்கே தெரியாதது, அப்புறம் எனக்கு எப்படி காட்டுவேன்? யோசிச்சு பாருங்க.
தோழியை வேணா காட்ட சொல்லவா?
அழகா என்னங்க, ஒன்று எடுத்தா ஒன்று இலவசமாக கிடைக்கும் போது வேணாம்னா சொல்ல போகிறேன். கரும்பு தானே கூலியா? நீங்களும் காட்டுறீங்க.
மான் ஒன்றை தேடி வந்தீங்களா, ரெண்டு குடியை தேடி வந்தீங்களா?
எது ஒன்று தான் தேடி வந்திருக்கேன்.
மான் ஒன்றை தேடி வந்தீங்களா? அப்புறம் என்ன ஒன்று எடுத்த ஒன்று இலவசம்.
இல்லைங்க, ஒன்று தேடி வந்த இடத்துல ரெண்டு கிடைச்சா சந்தோஷம் தானே.
ஆஹா அப்படி வந்தாலும் விட மாட்டீங்க, அம்ப பிடிச்சிட்டு வந்தாலும் விட மாட்டீங்க.
இதுல என்ன இருக்கு? அப்படி இல்லைங்க, கிடைக்கிறது நமக்கு அனுபவிக்க தெரியணும்.
ஆ சரி, இப்போ மான்குட்டி நான் இல்லைங்கிறேன், இருக்குன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ நான் இருக்குங்கிறேன். நீங்க இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம்?
நாங்க ஒருத்தருக்கு மூணு பேர் சொல்லியிருக்கோம் மான்குட்டி இந்த இடத்துல இல்லைன்னு.
மூணு பேர் சொல்லலாம், முந்நூறு பேர் சொல்லலாம்.
என்ன நீங்க வந்து ஒரு ஆள் நின்றுக்கிட்டு மான்குட்டி இருக்குன்னா அதை எப்படி நம்ப முடியும்?
ஒன்று தெரிஞ்சுக்கங்க.
ஆ ஆமா இருக்கே.
இப்போ காற்று அடிக்குதா? சுகமாக இருக்கா? சுகமாக இருக்குல்ல?
ஆமா
காற்று அடிக்கிற சுகம் நமக்கு தெரியுது.
ஆமா,
ஆனால் காற்றை கண்ணில் பார்க்க முடியுமா?
முடியாது.
அப்படித்தான் என் மான் இருக்குங்கிறது உண்மை. ஆனால் உங்கள் கண்ணுக்கு அது தெரியல. அதான் காரணம்.
இப்ப யாரு கண்ணுக்குமே தெரியலன்னா அதை நம்ம மாயமானா?
மாயமான் இல்லைங்க, என் மனதை மயக்குமான்.
ஆ
ம்
ஏன்னா யாரு கண்களுக்கும் தெரியாத மாதிரி சீதையினுடைய கண்களுக்கு பட்டதுமான்.
ம்
அப்படியே பொன்னிறமா மின்னுச்சான் பார்த்த உடனே. சாதாரணமான இருந்தா அந்த அம்மா கேட்டிருக்க மாட்டாங்க, பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமா இருந்த மாதிரி கேட்டாங்க அந்த அம்மா.
ம்
என்ன ராமனை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுக்காக நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்துட்டேன், எனக்காக அந்த மானை பிடிச்சி கொடுங்க வளர்க்கணும்னு கேட்டாங்க.
ஓ ம்
போன காரணத்தினாலதான் ராவணன் வந்தா சீதையை தூக்கிட்டு போனான். அது மாதிரி பார்க்கறதெல்லாம் கண்ணுக்கு அழகாவோ வித்தியாசமோ இல்லை யார் கண்களுக்கும் புலப்படாத ஒரு விஷயமா இருந்தா அதனால பிரச்சனை தான் வரும்.
வரும்.
என்ன அதனால தான் சொல்றேன், தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்காம ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு போய் வேற எங்கேயாவது தேடி பார்க்க வேண்டியது.
ம் ம்
ஏன் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இங்கே தான் இருக்குன்னு ஏன் சொல்றீங்க?
இல்லாத இடத்தை தேடி போய் தேடுறதுக்கு நான் பைத்தியக்காரனாங்க. எங்க இருக்கோ அங்கதானே தேடணும்.
பாருங்க, உங்க மான்குட்டி உள்ள இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா.
அந்த மான்குட்டி இல்லைன்னு கந்தனுக்கு திணை விதைத்து காவல் காக்கும் இடம் தானுங்க. கந்தனுக்கு திணை விதைத்து காவல் காக்கும் இடம் தானுங்க. சொந்தக்காரர் போலே வந்தீங்க, வாங்க வாங்க உமது வருகை மகிழ்வுதானுங்க. ஐயா வாங்க வாங்க உமது வருகை மகிழ்வுதானுங்க. வில்லெடுத்து அம்பெடுத்து வேட்டையாட தெரிந்தவர் நீங்க. வில்லெடுத்து அம்பெடுத்து வேட்டையாட தெரிந்தவர் நீங்க. சொல்லெடுத்து எரிவோமே நாங்க. சோ என்று சொல்லி விரட்டி அடிப்போங்க. சோ என்று சொல்லி பறவைகளையே விரட்டி அடிப்போங்க. கண்ணை காக்கும் இமைகள் போலே மண்ணை காக்கும் குகனருளாலே. கண்ணை காக்கும் இமைகள் போலே மண்ணை காக்கும் குகனருளாலே. தன்னை தனியா இருந்திட பயமில்லை. எண்ணி துணிந்தால் வார்த்தையே இல்ல ஐயா, எண்ணி துணிந்தால் எதிர்ப்பு என்ற வார்த்தையே இல்ல. கந்தனுக்கு திணை விதைத்து காவல் காக்கோ என நானுங்க. சொந்தக்காரர் போலே வந்தி.
வாங்க வாங்க உமது வருகை மகிழ்வுதானேங்க ஐயா, வாங்க வாங்க உமது வருகை மகிழ்வுதானேங்க. எது எது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அது அது அந்த அந்த இடத்துல இருக்கணும் இல்லையா?
ஓ
இப்ப மான் அப்படிங்கிறது விலங்கினம், அது காட்டுக்குள்ள இருக்கிறத அதுக்கு சுதந்திரம். அப்படி இருக்கும்போது அதை பிடிச்சி கொண்டு நீங்க என்னதான் அதுக்கு எவ்வளவுதான் சாப்பாடை போட்டு வளர்த்தாலும் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா?
ஓ சரி.
அதனாலதான் காட்டு விலங்கு வீட்டு விலங்குன்னு வகுத்து வச்சாங்க.
ம்
வீட்டுல வளர்க்கக்கூடிய விலங்குன்னு ஒண்ணு இருக்கு, காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விலங்குன்னு இருக்கு. காட்டுக்குள்ள இருக்கிறத கொண்டு வீட்டுக்குள்ள வைக்க முடியுமா?
அப்படி சொல்ல இங்கே வைக்க முடியாதுன்னு.
ஆ ம்
பெரிய மிருகம், காட்டுக்குள்ளே தெரிகிற மிருகம், அதை கொண்டு வந்து கோயிலில் வச்சு வளர்க்கலையா?
ஆ
யானை சொன்னா நீங்கள் பயப்பட மாட்டீங்க, சும்மா பேருக்கு சொல்கிறதானே. அத்தந்தண்டி யானை காட்டுக்குள்ளே தெரிகிற மிருகத்தை மனுஷ பைய அழகாக அதை அடக்கி கொண்டு வந்து கோயில் வாசலை வச்சு பிச்சை எடுக்க வர்றான்.
ஆ அப்படியே கட்டுப்பட்டு இருந்தாலும் ஒரு சமயத்தில் அதனுடைய குணம்ங்கிற மதம்ங்கிறத மாறி எத்தனை பேரை கொல்ல காத்திருக்குது.
அது கட்டுப்பட்டு கேட்கத்தான் செய்யுது.
அப்ப மிருகத்தினுடைய குணம் இன்னைக்கு மாறாது, அது என்னைக்காவது ஒரு நாள் அதனுடைய சுயரூபம் வெளியில வந்துதான் ஆகும் இல்லையா?
அது அவன் தளபதி.
என்ன
அதாவது செருப்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான், பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கான்.
ஆமா.
அப்போ அவனுடைய தளபதி தான். அதுக்காக நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க உங்களுக்கு மான் இருக்குங்கிறது நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
இல்லை ஆ
ஆனால் சந்தேகப்படுறீங்க என்னைய.
என்ன சந்தேகம்?
இந்த ஆளை கொடுக்கலாமா, கொடுத்தா அந்த மானை நல்லபடியாக வச்சுக்கிடுவாரா, இல்லை அதை பரிதவிக்க விட்டுருவாரா அப்படிங்கிற சந்தேகம் உங்கள் மனசில் இருக்குங்க.
ம்
சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு, அது பெண்கள் மனசிலே தான் இருக்கு.
ம்
நானா நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ம் சந்தேகம் வர்றதை பத்தி தவறு கிடையாது.
ம் ம் ஏமாப்பிள்ள அதை ஞாபகப்படுத்துறீங்கப்பா.
என்ன
அதாவது சந்தேகங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்ணா பிறந்த அத்தனை பேருக்கும் சந்தேகம் உண்டு.
அது சந்தேகம் வரலாம், தவறே கிடையாது.
ம்
ஏன்னா சந்தேகம்ங்கிறது ஒன்று வந்தாதான் ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும் இல்லையா?
ஆனா சந்தேகமே வாழ்க்கையா இருந்துட்டா
வாழ்க்கையில சந்தேகம் வரலாம், ஆனால் சந்தேகமே வாழ்க்கையாக போகக்கூடாது.
உலகத்துக்கே தாயாரவள் அன்னை ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்திக்கே சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்களுக்கெல்லாம் படியளக்கிறவன் யாரான்னா பரமன்.
ஆ பரவாயில்ல.
கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் படியளப்பவன் பரமன்டான்னா.
ம் ஆமா
அன்றாடம் காலையில் போய் அவர் படி இழந்துட்டு வர்றது அவருடைய வேலை.
ஆமா.
அதுபோல் ஒரு நாள் எந்திரிச்சு படி இழக்கிறதுக்காக காலையில் பரமன் போறாரு. அப்போ பார்வதி தேவி கேட்குறாங்க, எங்கே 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 போறீங்க அப்படின்னு. எங்கே போறீங்க கேட்க, என்னம்மா புதுசாக கேட்குற, உலகத்திற்கின்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் படி இழப்பதின் கடமை அல்லவா, அதுக்காகத்தான் போறேன்னார். அப்படியா, எல்லா ஜீவனுக்கும் நீங்கள் படி இழப்பீங்களா? கண்டிப்பா, அதுதான் என்னுடைய கடமை என்னார். சரி போயிட்டு வாங்கன்ட்டா. பரமன் போனார், போய் திரும்பினார். அப்போ கேட்டா பார்வதி, எல்லா ஜீவராசிக்கும் இன்னைக்கு நீங்கள் படி அளந்துட்டீங்களான்னு. கண்டிப்பாக அளந்துட்டேமான்னார். அப்போ சொன்னால், ஒரு ஜீவனுக்கு நீங்கள் படி அளக்கலைன்னா.
எந்த ஜீவனுக்கு படி அளக்கல சொல்லு அப்படின்னார். அப்ப என்ன பண்ணா தெரியுமா பார்வதி? பரமேஸ்வரனை சோதிப்பதற்காக ஒரு கட்டெரும்பை பிடிச்சு சிமிலியில் அடைச்சி வச்சுட்டான். அப்ப சொன்னார், இந்த கட்டெரும்பு ஒன்று சிமிலிக்குள்ள இருக்கு, இதுக்கு நீங்க படி அளக்கலைன்னார். அளக்கலைன்னு பார்க்காம சொல்லாதம்மா, அந்த சிமிலியை திறந்து பாருனார் பரமன். அந்த சிமிலியை திறந்து பார்த்தா அந்த கட்டெரும்பு ஒரு அரிசி குரணியை கவ்விக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் சொன்னார், இந்த ஜீவனுக்கு நான் படி அளக்காம இருப்பேனா? இந்த உலகத்தில் இருக்க ஜீவனுக்கெல்லாம் படி அளக்கும் என்னை என் மனைவியான நீயே சந்தேகப்பட்டு விட்டாய் என்னார். அப்ப சந்தேகங்கிறது பார்வதி தேவிக்கே இருந்திருக்கும் போது உங்களுக்கு வர்றதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ம்
நீங்க சந்தேகப்படுறீங்க, சந்தேகப்படாதீங்க, நல்லபடியாக அந்த குட்டியை பார்த்துக்கிறேன்.
சரி, அப்படி இந்த மான்குட்டியை கொண்டு போய் என்னதான் பண்ண போறீங்க?
ஐயோ ஆஹா, கேட்டீங்க பாருங்க ஒரு கேள்வி.
என்ன பண்ண போறீங்க?
அந்த மான் குட்டியை கொண்டு போய் பஞ்சு மத்தியிலே
ஆ ஆ
அப்படி ஜாதி பூவை தூவி, எல்லாரும் மல்லிகைப்பூ தூவாங்க, எனக்கு ஜாதி பூ தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ எனக்கு அதான் பிடிக்கும்.
அப்படி ஜாதி பூவை தூவி பஞ்சு மத்தியில் அந்த மானை கொண்டு போய் படுக்க வச்சு அதை பக்குவமாக பார்த்துக்கிடுவேன்.
ஆ
இன்னும் நேரம் எட்டு குட்டி ஓட்டுருக்கும்,
ஆ ஐயோ, என்ன இப்போ நாலு குட்டி, நீங்கள் அதுக்காட்டி எட்டு குட்டிக்கு போயிருச்சு.
நேரம் கடந்துக்கிட்டே இருக்கு.
என்ன நேராக நேராக குட்டி கணக்கு கூடிக்கிட்டே இருக்குது.
நீங்க போட விட மாட்டேங்கிறீங்க, குட்டி ஓட விட மாட்டேங்கிறீங்க.
என்னது? அட போடுறதுக்கு இருந்தா தான் இந்த போடுங்கன்னு சொல்லியிருப்போம்ல.
ஐயோ உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, நீங்க கொடுத்து பாருங்க.
குட்டி இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு மேலோட்டமா பார்க்கும்போது ஏதோ பிடிக்கிறதுக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆ ஆ ஏன்
ஆனா புள்ள பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும், ஐயய்ய இதுல பிடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, இதுக்காக இவ்வளவு நம்ம கால் கிடக்க நின்னோம்னு நீங்க நினைப்பீங்க.
அதெல்லாம் வேற மான், இந்த மானுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் இருக்கு, எனக்கு தெரியும். பார்த்தா தெரியாதா? பிடிக்கிற அளவுக்கு இருக்கு.
இல்ல நான் எதுக்காக சொல்றேன்னா, தேடி வந்த மான் பெண் குட்டின்னு சொல்லிட்டீங்க, பெண்மான்னு சொல்லிட்டீங்க.
ஆ
பெண்மானுக்கு கொம்புங்கிறது கிடையவே கிடையாது.
ஆ
ஒருவேளை ஆண்மானா இருந்தா கொம்பு இருக்குன்னா அதை பிடிச்சி அடக்கி வச்சுக்கலாம். பெண்மானுக்கு கொம்பே இல்லாத போது எப்படி நீங்க பிடிப்பீங்க?
கொம்பை தான் பிடிக்கணுமா?
ஆ
வேற எதையும் பிடிக்கக்கூடாதா?
கொம்பு இருந்தா தானங்க வசமா பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
நீங்க ஒரு பக்கம் கொம்பை பிடிக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனை.
ஆ ஏங்க அப்படி காளை மாடா இருந்தாலும் கூட கொம்பை பிடிக்க வேணாம்ப்பா, தும்முல பிடிச்சா போதும்ப்பா அப்படின்னு சொல்லலாம்.
அடக்க பிடிக்கிறதுக்கு தான் கொம்பை பிடிக்கணும், அணைக்க பிடிக்கிறதுக்கு கொம்பு வேண்டியதில்லை.
ஆ
புரியல உங்களுக்கு?
புரியலையே.
அடக்கணும்னா தான் கொம்பு பிடிக்கணும், அணைக்கிறதுக்கு கொம்பு பிடிக்க வேண்டியதில்லை.
சரி. ஆ
பிடிக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்கு, பிடிக்கணும், பிடிக்க வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்கும் உங்களுக்கு.
ம் ஆ
பாருங்களேன், நான் சொல்றேன். வள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, வள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, புள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா, வள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, புள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா, ஏமாத்த பார்க்காதே என் மான மறைக்காதே ஏமாறி என்னாதம்மா, வள்ளியே வந்தமான மறைக்காதம்மா, புள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா. வந்த வேடம்மா உன் சொந்தக்காரம்மா, வேண்டாத ஆள போல என்னலாகுமா? வந்த வேடம்மா சொந்தக்காரம்மா, வேண்டாத ஆள போல என்னலாகுமா? இந்த மானம்மா என் சொந்த மானம்மா, ஆசையோடு அணைத்திடவே வந்த மானமா. ஏமாளி என்று என்னை எண்ணாதே, பழைய கோமாளி என்று தானே பார்க்காதே.
ஏமாளி என்று என்ன நினைக்காத, பழைய கோமாளின்னு.
பார்க்காதே என்ன? ஏன்னா எப்பவும்
என்னதான் நீங்க அம்பை பிடிச்சிட்டு வந்தாலும் கோமாளி கோமாளி தானே, அது மாற்றம் இல்லைல்ல.
கோமாளி அவதாரம் அப்படி அல்ல.
ஆ
கோமாளி அவதாரம் எடுத்தது யாருன்னா எங்கள் மாமே, உங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ ஹரிஹரன்.
ஆமாம், ஏன்னா மகாவிஷ்ணு தான் கோமாளி அவதாரம் எடுத்தவர். அவர் கோமாளி அவதாரம் எடுத்ததுனால தான் சிவபெருமான் கையிலே கவ்விக்கொண்டிருந்த கபாலமானது இந்த கையை விட்டு விலகிச்சு.
ம்
அப்ப கோமாளிங்கிறது யாருன்னா மகாவிஷ்ணுக்கு சமா.
ஆஹா ஆ ஆ
அப்படி சாதாரணமாக இடம் போட்டக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? ஏமாளி என்று என்னை எண்ணாதே, பழைய கோமாளி என்று என்னை பார்க்காதே. ஆசை இருக்குது வந்தவானை பிடித்திட ஆர்வம் பெறுகிறது, முத்தம் ஒன்று கொடுத்திடு. புள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, புள்ளியே நீ வம்பு பண்ண எண்ணாத. பள்ளம் மேடம்மா அதன் உள்ளே பாரம்மா, பதுங்கிருக்குமான நீ தருவதேனுமா. பள்ளம் மேடம்மா அதை உள்ளே பாரம்மா, பதுங்கிருக்குமான நீ தருவதேனுமா. வந்த வேடம்மா உன் சொந்தக்காரம்மா, வேண்டாத ஆள போல என்னலாகுமா. இது மாளி என்று என்னை எண்ணாதே, கோமாளி என்று தானே பார்க்காதே. ஆசை இருக்குது முத்தம் ஒண்ணு கொடுத்துடு, ஆகம் அது கட்டி அதை அணைத்துட்டு. வெள்ளியே நீ வந்தமான மறைக்காதம்மா, புள்ளியே நீ வம்பு பண்ண எண்ணாதம்மா. எங்க அம்மா அப்பா காது நேரம் ஆச்சு.
போங்க, உங்களை யாரும் நான் முந்தானையில முடிஞ்சா வச்சுக்கிருக்கேன், போகக்கூடாது போகக்கூடாதுன்னு.
இந்நேரம் இந்நேரம் பதினாறு குட்டி போட்டுருச்சு.
என்ன இருக்க கூடுதே.
நீங்க அதை பாருங்க, அது அதை வச்சுக்கிட்டு நீங்க
முதல்ல அதனாவது நாலு நாறு எட்டுனாரு. சரி ஒரு மடங்கு தான் கூடுதுன்னு பார்த்தா இப்போ ரெண்டு மடங்கா கூடி போச்சு. என்ன இந்த பாருங்க, இருட்டிக்கிட்டே வருது.
அது உங்களுக்கு தெரியாதுங்க உங்களுக்கு.
எங்கள் வீட்லேயே என்னை தேடுவாங்க, காவலை முடிக்கக்கூடிய தருவாய் வந்துருச்சு.
வாங்க நேரம் ஆச்சு, சொல்லுங்க, இருட்டிட்டு வருது.
இந்த
வாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. வாங்க இங்க பாருங்க, ரெண்டு பேரும் போவோம், போய் தேடி பார்ப்போம். வேற யார்கிட்ட பேசுறது? ஐயோ, அவன்கிட்ட பேசுறது தரகம்பட்டி பூதத்திட்ட பேசுறது ஒண்ணுதான்.
ஒன்று பண்ணுங்க, எங்கள் அண்ணனை போய் சந்திங்க, கட்டி உருளுங்க, சண்டை ஓட்டு.
ஆ,
ரெண்டு பேர்ல யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களே குட்டி எடுத்துக்கிறீங்க.
எனக்கு ஆசையே வெறுத்து போகும் போல.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலனா அடிக்கணும், முடிஞ்சா எதுக்கு செய்யணும், முடிக்கலனா சிவனேன்னு மூடி படுக்கணும், முடியலனா சிவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலனா அடிக்கணும். ஓடி போன மானிமாள் பிடிக்க முடியுமா? தேடி வந்த என்று சொன்னால் கொடுக்க முடியுமா?
ஏன் முடியாது?
ஓடி போன மானிமாள் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மான் வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா?
ஆடுவதா மறுப்பதற்கு மனசு இருக்குமா?
மான் வந்தா மறைப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலனா அடிக்கணும். ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் தெரியுமா?
விவரமாக பேசுறாரு, விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் தெரியுமா? காரமான கடுகி இவர் தானே தெரியுமா? காரமான கடுகி இவர் தானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலனா அடிக்கணும். வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, வில்லிருந்து பிடிக்கலையா ஜாதிக்காரரா? வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டைக்காரரா, வில்லிருந்து பிடிக்கலையா ஜாதிக்காரரா? பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா?
இவளுக்கு பேசிக்கிட்டு போகிறாரா?
பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா? பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கணும், அடிக்கணும். பாருங்க, உங்களுக்கும் பிரச்சனை வேணாம், எனக்கும் பிரச்சனை வேணாம். மான்குட்டி உள்ள இருக்குன்னு சொல்றீங்களே, மான்குட்டிக்கு உண்டான அங்கலட்சணம் அடையாளம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இனிமே மான்குட்டி வந்தா உங்களுக்கு தகவல் சொல்றோம்.
எப்ப நீங்க அடையாளம் கேட்டீங்களா அப்ப உள்ள வச்சிருக்கீங்க.
நான் சொன்ன வார்த்தையை கவனிக்கணும், அடையாளத்தை சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லை,
இனிமே அந்த மாதிரி ஒரு மான் வந்தா உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம்னு தான் சொன்னே தவிர மான்குட்டி உள்ள இருக்குன்னு சொல்லவே இல்லை.
பொய் சொல்றீங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும்.
நீங்க அடையாளத்தை சொல்லுங்க, அப்பயே தெரிஞ்ச பேரும் உங்க லட்சணம் என்னன்னு.
இப்ப பாருங்க, சொன்ன உடனே ஓடியாந்து என்னை கட்டி பிடிச்சுக்கணும் இந்த மானை. பாருங்களேன்.
மானா எங்க சொல்லுங்க பாப்பா.
அம்மா இன்னுமா புரியவில்லை?
இது வந்து மான்குட்டிக்கு உண்டான அங்கலட்சணம். இதை வந்து நாங்க நம்பணும்.
நம்பணும், நம்புனா
இவ்வளவு நேரம் மான்குட்டி மான்குட்டின்னு சொன்னதெல்லாம் பொய்.
பொய் தான். என்ன
புழுகுனி மூட்டை
மானையா தேடி வந்தேன்.
மான் குடிந்தான்னு நீங்க சொன்னீங்க.
உன்னைத்தான் தேடி வந்தேன்.
என்ன தொட்டெல்லாம் பேசுறீங்க நீங்க?
தொடுவேன். உன்னை திருமணம் முடிக்க வந்திருக்கிறேன். வா வா.
ஏ அண்ணே.
குங்குமத்தை சுமந்து கொண்டே குலுங்கி வரும் ஒய்யாரி, குங்குமத்தை சுமந்து கொண்டே குலுங்கி வரும் ஒய்யாரி, காதலுக்கு கவர்ந்து வரும் ஒய்யாரி, நேற்றிரவு வந்தவளா நிறைந்த முத்தமும் தந்தவளா,
நேற்றிரவு வந்தவளா நிறைந்த முத்தம் தந்தவளா.
நேற்றிரவு வந்தவளா நிறைந்த முத்தமும் தந்தவளா, அவளா இவளா என்று அறிந்து சொல் அடி ஒய்யாரி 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 ஒய்யாரி. கண்ணன கண்ணன கலங்குது பெண்ணுவ கண்ணன உருகுது, நெஞ்சு குளியதுக நினைக்க.